சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும்.
சிங்கக்குட்டிகள் சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும்.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒரு சத்தமா ஒரு ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற இந்த மாதத்திற்கான வார்த்தை வாக்குத்தத்தமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கரம் பிடித்து கொண்டு போய் நடத்துகிற வார்த்தை. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். கர்த்தரை தேடுகிற தேடுகிற நமக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆமென்.
சொல்லுங்க, ஒரு நன்மை எனக்கு குறைவுபடாது, ஒரு நன்மை எனக்கு குறைவுபடாது, ஒரு நன்மை எனக்கு குறைவுபடாது. கர்த்தர் என்னை நடத்துவார். சொன்ன நான் இப்படி ஜெபிக்கிறேன், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்வார். நன்மையான பூரணமான காரியங்களை செய்வார். அவர் சகலத்தையும் நன்மையாய் மாற்றுவார். உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களையும் நன்மையா மாற்றுவார். இன்னைக்கு இந்த வேதம் சொல்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று நம்ம தியானிக்கிறோம், வாசித்திருக்கிறோம். இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் நன்மையாய் முடிசூட்ட பண்ணுவார். நான் சொல்லிட்டு வர ஒரு ஆமென் சொல்லுங்க. உன் பிள்ளைகள் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையை பார்ப்பீங்க, உன் குடும்பத்துல நன்மையை பார்ப்பீங்க, உன் வேலையில நன்மையை பார்ப்பீங்க, உன் ஊழியத்துல நன்மையை பார்ப்பீங்க, இந்த சபையில நன்மையை பார்ப்பீங்க, உங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில ஒரு நன்மையை பார்ப்பீங்க, உங்களுடைய மனைவியுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை உண்டாயிருக்கும், உங்களுடைய எல்லா எல்லா காரியங்களில் ஒரு நன்மை உண்டாயிருக்கும், உன் தொழிலில் ஒரு நன்மையை நீங்க பார்ப்பீங்க. கர்த்தர் உன் வாயை திருப்தியாக்குவார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி நடத்துவார். எதை குறித்து நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு எல்லாமே என்னுடைய வாழ்க்கை எதிராக இருக்கிறது, எல்லாமே எனக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது என் வாழ்க்கை. இன்னைக்கு ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தர் என்னை நன்மையினால் திருப்தி ஆக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், கர்த்தர் நன்மையினால் என்னை திருப்தி ஆக்குவேன் என்று, ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஒரு நன்மை இல்ல, என் வாழ்க்கையே இன்னைக்கு குறையில் தான் இருக்கிறது, என் வாழ்க்கையிலே குறையா இருக்கிறது என்று ஒருவேளை நீங்க சிந்தித்துக் கொண்டு ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் உன் வாழ்க்கையை நன்மையாய் மாற்றுவார். உன் வாழ்க்கையில நன்மையை பார்ப்பீங்க. உன் குடும்பத்துல ஒவ்வொரு பங்குகளிலும் நன்மையை பார்ப்பீங்க. நான் சொல்லுகிறேன், இப்படியாய் ஒரு ரேமா வார்த்தையை சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பங்குகளிலும் நீங்கள் நன்மையை பார்ப்பீர்கள். வருகின்ற நாட்களில, வருகின்ற இந்த முப்பத்தி ஒரு நாளும் கர்த்தர் உன் வாயை நன்மையினால் திருப்தியாக்குவார். நீங்கள் நன்மையை மட்டுமே பார்ப்பீங்க, தீமையை கர்த்தர் உன்னிலிருந்து விலக்குவார். அவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நான் உங்களுக்கு கொடுக்க கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே என்று நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, எதெல்லாம் நம்பி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, எதுக்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ, கர்த்தர் அந்த காரியங்களிலே நன்மையான காரியங்களை செய்வார். ஒரு ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இன்னைக்கு சில காரியங்களை நம்ம விரைவாய் சொல்லி ஜெபம் பண்ணி முடிக்கலாம். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். ஆமென்.
ஏன் ஆண்டவர் இந்த ஒரு வார்த்தை சொல்றாரு, இப்படி சொல்றாரு, ஒப்பிட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஆமென். ஆண்டவர் கரெக்டா சொல்லியிருக்கலாம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது என்று அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லியிருக்கலாம்.
ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆனா ஏன் மேல ஒரு ஒரு சென்டென்ஸ் சொல்லிட்டு இது ஆண்டவர் சொல்றாருன்னா, சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியா இருக்குன்னு ஏன் சொல்றாருன்னா, சிங்கம்னா என்ன நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சிங்கம், சிங்கத்தினுடைய குட்டி சிங்க குட்டின்னு சொல்றோம். அது காட்டுக்கு ராஜா என்று நாம் சொல்லுகிறோம். ஆமென். அது அது காட்டுக்கு ராஜா என்று சொல்லுகிறோம்.
ஆமென்.
சிங்கத்தினுடைய சில சுபாரியங்கள் இருக்கிறது, சில காரியங்கள் இருக்கிறது. சிங்கம் வந்து அது கர்ஜி, ஏன் சிங்கம் காட்டுக்கு ராஜான்றோம்? அது கர்ஜிக்கும்ல, கத்தும். அது கர்ஜனை கர்ஜனை இடும்போது கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் இங்கிருந்து நமக்கு பொதட்டூர் பேட்டாம் தொலைவு எட்டு கிலோமீட்டருக்கு அந்த சத்தம் கேட்குமா? ஒரு ஆமென் ஹல்லேலூயா.
ஆமென்.
அவ்வளவு தொலைவு கேட்கும். சிங்கம் கர்ஜிச்சுன்னா எட்டு கிலோமீட்டருக்கு சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு வல்லமை மிக்கது. அதனுடைய பார்வை, நம்ம பார்க்கிற கண் பார்வை, நம்ம எவ்வளவு தொலைவு நம்ம பார்ப்போம், அது மாதிரி ஆறு மடங்கு கண் பார்வை அதுக்கு பவரா இருக்குமா. நைட்ல கூட அது கண்ணு தெரியுமா. ஒரு ஆமென் ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதே போல சிங்கம் பாத்தீங்கன்னா அது ஓட்டம் ஓடிச்சுன்னா ஒரு ஒன் ஹவர்ல பாத்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட சென்னைக்கு ஒன் ஹவர்ல ஓடும். ஒரு காரை விட காரை விட அந்த அளவு வேகம் போகாது, காரை விட ஒரு வேகமாய் ஓடுகிற ஒரு ஓட்டம் முடியாது தான் அந்த சிங்கம். அதே போல அது வேட்டையாடும் போது பெண் சிங்கங்கள் மட்டும்தான் வேட்டையாடும். ஒரு ஆமென் ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பெண் சிங்கங்கள் தான் வேட்டையாடும். ஆண் சிங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் தூங்குமா. ஒரு ஆமென். இருபது இருபது மணி நேரம் தூங்கும். பெண் சிங்கம் தான் வேட்டையாடி எத்தனை வந்து ஆண் சிங்கத்துக்கு கொடுக்கும், பிள்ளைகளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது வெயிட் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோ வெயிட் இருக்கும். அதனால தான் சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜான்னு சொல்றோம். ஏன்னா அதை சிங்கத்தை காட்டிலும் பெருசு யானை இருக்கிறது. யானை ஒரே ஒரு மிதி மிதிச்சுச்சுன்னா சிங்கம் செத்து போயிடும். சிங்கத்தை காட்டிலும் முதல்ல எவ்வளோ வல்லமை மிக்கது, அதே போல புலி எவ்வளோ வல்லமை மிக்கது, எல்லாமே வல்லமை மிக்கதா இருந்தாலும் சிங்கத்துக்கு ஏன் காட்டுக்கு ராஜா என்று ஏன் நம்ம சொல்லுகிறோம் என்றால், சில காரியங்கள், சில சுபாரியங்கள், சுபாசங்கள், சில ஆட்டிடியூட், சில அனுகூலங்கள், சில நடைமுறைகள் சிங்கத்துக்குள் இருக்கும். இது சிங்கம் ஏன் தன்னை சொல்லு, தன்னை காட்டிலும் பலவானா இருக்கிற யானை காட்டிலும் முதலை காட்டிலும் இது ஏன் உயர்ந்ததா கட்ட இந்த காட்டுக்கு ராஜா என்று பெயர் கொடுத்திருக்கிறாங்கன்னா ஒரு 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 ஐந்து காரியங்கள் சிங்கத்துக்கு இருக்கிறது. முதல் நம்பர் ஒன், சிங்கம் ஏன் அது காட்டுக்கு ராஜா நம்ம என்று அழைக்கிறோம்னா அது ஸ்ட்ரென்த்தா இருக்கும், பலனா இருக்கும். ஆமென். அந்த நான் சொன்னல கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிலோ ஒரு அடி அடிச்சிச்சுனாவா, அது ஒரு அடி அடிக்கும் போது கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கிலோ வெயிட் அடிக்கிற அளவுக்கு ஒரு அறுநூத்தி ஐம்பது கிலோ வெயிட் நம்ம மேல போட்டா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு பவரா இருக்குமா சிங்கத்துக்கு. ஒரு ஆமென் ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு ஐம்பது கிலோ நம்ம மேல மூட்டை விழுந்ததுன்னு நமக்கு என்ன ஆகும்? முதுவெல்லாம் உடஞ்சிடும்னு சொல்லுவோம். ஒரு அதே மாதிரி ஒரு ஐம்பது கிலோனா அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஐம்பது கிலோ, பன்னெண்டு பதிமூணு ஐம்பது கிலோ, கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கிலோ வெயிட் நம்ம மேல எப்படி விழுந்தா எப்படி இருக்குமோ அது போல சிங்கத்தினுடைய பலன் இருக்குமா. ஒரு ஆமென் ஹல்லேலூயா. அந்த அளவுக்கு பலன்.
ஹல்லேலூயா.
ஒரு அடி அடிச்சிச்சுனாவே ஒரு ஏதாவது ஒண்ணு பிடிச்சிச்சுன்னா அது அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு கதை. அந்த அளவுக்கு ஒரு பலன் இருக்கும். அதனாலதான் சிங்கத்து காட்டுக்கு ராஜான்னு சொல்றோம். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு தைரியம் இருக்கும்.
இதெல்லாம் வசனத்தின் அடிப்படையா இருக்குது. முதல்ல நியாயாதிபதிகள் பதினாலு பதினெட்டு வசனத்துல சொல்லப்பட்ட நியாயாதிபதிகள் பதினாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல சொல்லியிருக்கிறோம். ஏன்னா சிங்கத்தினுடைய பலனா இருக்கிறது என்று. ரெண்டாவது போல்ட்னஸ், தைரியம். ரெண்டு சாமுவேல் பதினேழு பத்துல சொல்லப்பட்டிருக்கிறோம். சிங்கத்துக்கு போல தைரியம் வேற எதுக்குமே இருக்காது. நான் சொன்னல, அதை காட்டிலும் பலன் உள்ளது யானை முதலை எல்லாம் இருக்கும். ஆனா சிங்கம் அதுக்கு த- அந்த முதலையை பார்த்தா யானையை பார்த்தாலும் அது நினைக்க என்ன நினைக்கணும், இது நமக்கு தான் இரை, இது எனக்கு தான் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்கும். நம்ம விட பெரிய ஆள் இருக்கிறாங்கன்னு ஒரு பயம் அதுக்கு இருக்காது. இன்னைக்கு நம்மளும் சொல்றோம், ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம நமக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார். நம்மை காட்டிலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், நம்மை காட்டிலும் எவ்வளவு பெரிய ஜனங்களா இருந்தாலும், பிசாசு வியாதி பலவீனம் நம்மை விட எவ்வளவு பெரிய இருந்தாலும் நம்ம தைரியத்தை விட்டு விடக்கூடாது.
ஆமென்.
பைபிளே சொல்லுது, ஆமென், உங்களுடைய தைரியத்தை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தையே விட்டு விடாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நீங்கள் தைரியத்தை விடக்கூடாது. ஆமென். சாகிற நிலை வந்தாலும் தைரியமா இருக்கணும். உன்னை செத்தாலும் நான் சாகிறேன், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மூன்று பேர் அக்னி ஜுவாலை தூக்கி போடுவதற்கு முன்னாடி சொல்றாங்க, ஏ நீ இப்போவாவது நாங்க நிறுத்தின பொற்சிலையை நீ வணங்கிட்டுனா உன்னை நான் விடுவிக்கிறேன், இல்ல அந்த அக்னி ஜுவாலையில போடுறேன்னு சொன்னாங்க. அப்ப மூணு பேர் சொன்னாங்க, என் ஆண்டவர் எங்களை விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும் நீ நிறுத்தின பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்ற ஒரு ஒரு தைரியம் அவங்களுக்குள்ள இருந்தது. அன்பானவரை இன்னைக்கு சொல்றேன், இப்ப நீ கடந்து போற பாத்தியா இந்த மரண பாதை, இந்த பலவீன பாதை, இந்த தரித்திரத்தின் பாதை, இந்த ஒருவேளை இந்த பாவத்தில் விழுந்து போன அந்த பாவ பாதையில, இந்த கடினமான பாதையில, இந்த வனாந்தரமான வாழ்க்கை, இந்த சோர்வான வாழ்க்கை, இந்த கடனின் வாழ்க்கையில நீ கடந்து போற பாத்தியா, இப்போது உன் நம்பிக்கை நீ விட்டுக்கூடாது, உன் தைரியத்தை விட்டுக்கூடாது. நான் ஆராதிக்கும் தேவன் ஜீவனுள்ளவர், என்னை அவர் விடுவிப்பார். விடுவிக்காவிட்டாலும் கர்த்தரை நான் நம்புவேன், எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் உங்களுக்குள்ள வர வேண்டும். இந்த தைரியத்தோடு நீங்கள் போராடணும், தைரியத்தோடு நடந்து போகணும். ஒரு வியாதியை பார்த்து பயந்துடக்கூடாது, ஒரு சின்ன காரியத்தை பார்த்து பயந்துடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்து அவ்வளவுதான், சின்ன காரியத்தை பார்த்து பயந்து போறோம். ஒரு ஆமென் ஹல்லேலூயா. அந்த அப்பா யோபு சொல்றான், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று. அவன் எதை பயந்தானோ அது அவனுக்கு நடந்தது. ஆமென் ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த பயம் நம்மளை விட்டு புறம்பு தூக்கி போடணும். ஆமென். நம்ம விசுவாசம் நமக்குள்ள வரணும். ஏ எங்க பாப்பாக்கு நேற்று உடம்பு சரியில்லை. எங்க வீட்டு அம்மா எப்பவுமே அவ்வளவுதான், கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா பார்த்தா ஒரே பயம் வந்துடும். ஏ, என்ன ஆகுமோ ஏதோ ஆகுமோ, ஏதோ ஒரு காலத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதே ஒரு பயத்தோட அந்த பயத்தை நமக்கு அந்த பயத்தை நமக்கும் கொடுத்துருவாங்க. ஆமென் ஹல்லேலூயா. நான் சொல்றேன், பயப்படக்கூடாதுங்க. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் சாகாமல் பிழைத்திருந்த கர்த்தருடைய செய்கைகளை அறிவிப்போம். பிசாசு நம்மளை ஒண்ணு தொட முடியாது. இயேசுவின் சரீரத்தை புசிக்கிற நமக்கு, இயேசுவின் ரத்தத்தை பானம் பண்ணுகிற நமக்கு, இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிற நமக்கு இயேசு எனக்காக மரித்திருக்கிறார் என்ற ஒரு தைரியம் உனக்குள்ள வரணுங்க.
ஆமென்.
நான் ஆராதிக்கும் தேவன் ஜீவன் உள்ளவர்.
ஆமென்.
உங்களுக்குள்ள அந்த ஒரு விசுவாசம் தைரியம் வரணும். பல பயந்து போக கூடாது. ஜெபம் பண்ணணும் அந்த நேரத்துல. அந்த நேரத்துல பயத்தை தூக்கி ஓரம் போட்டுட்டு ஜெபம் பண்ணணும். கர்த்தாவே நீ சுகமாக்குவீராக, நீர் அற்புதங்கள் செய்வீராக என்ற ஒரு விசுவாசம் வரணும். உனக்கு யாராவது பயமுறுத்தா நீ சொல்லணும், என் ஆண்டவர் அவர் தான் ஃபைனல் பரிகாரி, என் டாக்டர் அவர் தான், அவர் சுகப்படுத்துவார், வாதை என் கூடாரத்தை அணுகாது, அவர் தழும்புகளால் குணமாவேன் என்ற ஒரு தைரியத்தோடு நம்ம கடந்து செல்லணுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு பயந்து போகிறோம்.
ஆமென்.
ஒரு பிரச்சனை வந்தா பயந்து போறோம், ஒரு நெருக்கடி வந்தா பயந்து போறோம், ஒரு வேதனை வந்தா பயந்து போறோம், உங்களுக்கு ஒரு வேதனை நம்ம விட்டு தூக்கணும்னா பயந்து போறோம், குடும்பத்துல ஒரு பிரச்சனையா பயம், இவங்க யாராவது வந்து நம்ம பிரச்சனை எதுக்கு அடுத்தாலும் பயம் பயம் பயம். இந்த பயம் என்ற நரகத்தை இயேசுவின் நாமத்துல சபிக்கிறேன்.
ஆமென்.
நீங்கள் எதை பயப்படுறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். யோபு சொல்லியிருக்கிறான். இன்னைக்கு சொல்றேன், நீங்கள் எதை குறித்தும் பயப்படாமல் எல்லாவற்றையும் உங்கள் பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேல வைத்து விடுங்க. வைத்து விட்டு நீங்க கலங்காம நீங்கள் முன்னேறி கொண்டு போயிட்டே இருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மிக அற்புதமாய் நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நான் சொல்றேன், சிங்கம் ஏன் சிங்கம் காட்டுக்கு ராஜானா, அதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வந்தாலும் அதை குறித்து கண்டுக்காது. இன்னைக்கு உங்களுக்கு சொல்ற இந்த வார்த்தை, கர்த்தர் சொன்ன வார்த்தை நீங்கள் விசுவாசம் ஏற்றுக்கொள்ளணும். உனக்கு முன்னாடி எப்பேற்பட்ட பிரச்சனை, போராட்டங்கள், வியாதிகள், மரணங்கள், எப்படி உன்னை அழிக்கிற காரியங்கள் வந்தாலும் நீ ஒரு துளியும் பயப்படக்கூடாது. நான் இயேசுவின் பிள்ளை. நீங்களே இயேசுவின் பிள்ளை தானே? சொல்லுங்க, இயேசு ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறீங்களா?
ஆமென்.
இயேசு உண்மையான தெய்வம் தானே? இயேசு மரித்து உயிரோடு எழுந்த தெய்வம் தானே? அப்படின்னும் போது நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. அந்த ஆண்டவர் உங்களை எல்லா மரண கற்களிலிருந்து உன்னை விடுதலாக்கி நீங்களாக்கி உன்னை ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. பக்கத்துல கையை சொல்லுங்க, உன் தைரியத்தை விட்டுறாத, உன் தைரியத்தை விட்டுறாத, உன் தைரியத்தை விட்டுறாத, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நம்பர் த்ரீ, மூன்றாவது, சிங்கம் ஏன் காட்டுக்கு ராஜான்றனா ஃபெரோசிட்டின்னு சொல்லுவாங்க. ஃபெரோசிட்டினா வெறித்தனம். சங்கீதம் ஏழு ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. நேரம் இல்லாத படிக்கல. வெறித்தனம். சிங்கத்துக்கு ஒரு வெறி இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. எதை பார்த்துச்சுனாலும் அதை சாதிக்கணுன்ற ஒரு வெறி சிங்கத்துக்கு இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. எது யானையா வரட்டும், அது மானா வரட்டும், முதலையா வரட்டும், எப்பேற்பட்ட மிருகங்கள் வந்தாலும் அதை தாக்கி தமக்கு தேவையானதை செய்ய வேண்டும் ஒரு வெறித்தனம் இருக்கும். இன்னைக்கு நான் சொல்றேன், ஆண்டோடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு வெறித்தனம் இருக்கணும். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. என்ன வெறி இருக்கணும் தெரியுமா? ஏன் இயேசு மேல அப்படிப்பட்ட ஒரு வெறி உங்களுக்குள்ள இருக்கணுங்க. நான் சொல்ல ஒரு பாஸ்டர் அப்படிதான் சொல்லுவாரு, ஒரு வெறி பிடிச்ச நாய் எப்படி அதே ஒரு நோக்கத்தோட அது எங்க பார்த்தாலும் கடிக்க ஆரம்பிக்கும், ஒரு வெறியோடு போடுறது போல நீங்கள் ஆண்டவர் மேல பைத்தியமாய் ஒரு வெறி பிடித்தது போல இருக்கணும். நீங்கள் எப்பொழுதும் இயேசுவை குறித்தே ஒரு சிந்தனையில, அவர் தான் எனக்கு எல்லாம், இயேசு தான் எனக்கு எல்லாம், என் தகப்பன் தான் எனக்கு எல்லாம், இயேசு தான், நான் செத்தாலுமே தவிர சாவேன தவிர இயேசுவே இல்லாம வேற ஒன்றும் இல்லைன்னு இயேசு மேல உங்களுக்கு ஒரு வெறி இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. வே- வேத வார்த்தை மேல ஒரு வெறி இருக்கணும். இன்னைக்கு சபையில இன்னைக்கு கேட்க போற வார்த்தை பிரசங்கம் மேல ஒரு வெறி இருக்கணும். இந்த வார்த்தை எனக்குரியதுதான் என்று ஒருவேளை கர்த்தர் வேற யாருக்காக பேசியிருந்தாலும் அந்த வார்த்தை போய் பிடித்து தூக்கி கொண்டு வந்து உங்களுக்குள்ள இந்த வார்த்தை எனக்கு என்று நீங்கள் உரிமை பாட்ட பாராட்டும் போது, ஆமென் என்று நீங்கள் சொல்லும் போது, ஆமென் என்று நீங்கள் சொல்லும் போது உன் வாழ்க்கையில கர்த்தர் அது உன்னுடையதாய் மாற்றுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் ஒரு உதாரணம் சொல்றேனே. அஹ் இந்த இந்த ஆ, சில நேரத்துல இந்த ஏரியில இருந்தாலும் தண்ணி வரும். ஆமா, மதகுகளிலிருந்து தண்ணி வரும். வரும்போது ஆ, என்ன பண்ணுவார், ஏரியிலிருந்து அந்த தண்ணியை அந்த கால்வாயெல்லாம் சீர் பண்ணிட்டு ஒரு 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 தன்னுடைய விவசாய நிலத்துக்காக பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு வழியை உண்டாக்கி அது வழியாக அவருடைய நிலத்துக்கு வரைக்கும் அவரு அஹ், எல்லாம் வழியெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வந்து விட்டுருப்பார். அந்த தண்ணி அவருக்கு வேணும்ட்டு. கரெக்டா? அந்த தண்ணி இப்ப யாருக்கு வரும்? ஸ்ட்ரைட்டா அங்க ரெடி பண்ணிட்டு இங்க சீ- சீர்படுத்திட்டாரு. யாருக்கு வரும்? இந்த விவசாயிக்கு தண்ணி நேரா வந்துரும். ஆனா இடையில ஒரு ஆள் என்ன பண்றாருன்னா, திடீரென்று அங்க ஒரு ஒரு குறுக்கால ஒரு அணையை போட்டு அது வெட்டி அந்த பக்கம் திருப்பி போட்டு அந்த தண்ணி எங்க போகும்? இவருக்கு போகுமா? போகாது. சப்போஸ் போச்சுனாலும் கொஞ்சம் பாதி போலாம். ஆமென், ஹல்லேலூயா. ஃபுல் தண்ணி போகாது. இ- இப்படிதான் நான் சொல்ல வரேன். கர்த்தருடைய வார்த்தை வருகிறது என்றால், யாரோ ஒரு மனுஷனை தேடி கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, யாருக்கோ கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார் என்றால், நீங்கள் அதை உடனே இடையில அணை போட்டு அதை உங்கள் பக்கமாய் திருப்பிக் கொள்ளும் போது அந்த தண்ணீர் உங்களுக்கும் பாயும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனுஷனுக்கு உரியதில்லை. நீங்கள் சொந்தம் பாராட்டினால் இந்த ரேமா வார்த்தை நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது அந்த வார்த்தை உன்னுடையதா மாறும்.
ஆமென்.
உன் வாழ்க்கை கர்த்தர் மாற்றுவார். அப்ப சொல்ற வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளும் உனக்குரியதா இல்லாத போல தெரிந்தாலும் உனக்குரியதாய் நீங்கள் உரிமை பாராட்டும் பொழுது அந்த வார்த்தை உன்னுடையதாய் மாறும். நீங்க சொல்ற கர்த்தர் உன் வாழ்க்கையை உயர்த்துவார், அந்த வார்த்தை உன்னுடையதா மாறும்.
ஆமென்.
நீயோ கடன் வாங்க மாட்டாய், அந்த வார்த்தை உன்னுடையதா மாறும். வியாதியை உன்னிலிருந்து நீக்குவேன், அந்த வார்த்தை உன்னுடையதா மாறும். உன் பிரச்சனைகளை மாற்றுவேன், அந்த வார்த்தை உன்னுடையதா மாறும். நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன், அந்த வார்த்தை உன்னுடையதா மாறும். நீங்க அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமென்.
நம்பர் ஃபோர், நான்காவது காரியம், அ- அ- அந்த அந்த சிங்கம் என்ன பண்ணா, ஸ்டெல்த்துன்னு சொல்லுவாங்க.
ஆமென்.
ஸ்டெல்த்துனா திருட்டுத்தனம். சங்கீதம் பத்து ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கும். சில நேரத்தில் அந்த சிங்கம் என்ன பண்ணா திருட்டுத்தனமா ம், பதுங்கிருந்து தாக்கும். ஆமா, ஹல்லேலூயா. சைலண்டா பார்த்துட்டே இருக்கும். பார்த்துட்டு இருந்து அது வரைக்கும் சைலண்டா இருக்கும். என்னென்ன ஆட்டம் எதுங்க என்னென்ன பண்ணாலும் சைலண்டா இருக்கும். சைலண்டா இருந்து தாக்கும். ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுக்கு தேவைப்படும் போது தான் தாக்கும். தேவையில்லாத போதெல்லாம் சிங்கம் அங்கெல்லாம் வந்து சுத்திட்டு இருக்காது. அங்கங்க சும்மா ஒரு இது போல சுத்திட்டு இருக்க. நாய் பார்த்தீங்கன்னா எங்கம்மா சுத்திட்டு இருக்கும். கரெக்டா? நம்ம பார்க்குற இடமெல்லாம் சுத்திட்டு இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. சிங்கம் பார்க்குற இடமெல்லாம் சுத்தினா சுத்தாது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் சுத்தும். ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மளும் எங்க நம்ம நம்ம என்ன பண்றோம், எங்க எங்க சும்மா அந்த நாயை போல நம்ம அங்க இங்க எங்க சுத்தி, நம்ம எங்க பார்த்தாலும் சுத்திட்டு இருப்போம். பார்த்தா அந்த வீட்டுல இருப்போம், இந்த வீட்டுல இருப்போம், அங்க இருப்போம், இங்க இருப்போம், அங்க பேசிட்டு இருப்போம், இங்க பேசிட்டு இருப்போம், எங்க பார்த்தாலும் சுத்திட்டு இருப்போம். சில நேரத்துல சிலரை பாருங்களேன், நம்ம நம்ம ஒரு இடத்துல போய் அவரை பார்த்துருப்போம், இப்போ நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருப்போம். திருப்பி பார்த்தா இன்னொரு இடத்துக்கு நம்ம போயிருப்போம், அங்கேயும் இருப்பான். எங்க பார்த்தாலும் இருப்பான். அவனுக்கு வேற வேலையா இருக்கு, எங்க பார்த்தாலும் சுத்திட்டு இருப்பான். அவன் வாழ்க்கையில ஒண்ணுமே உருப்படாது. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம அப்படி இல்லாம என்ன பண்ணணும்? நம்ம பதுங்கி இருக்கணும். அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள, கர்த்தருடைய வேதத்திற்குள்ள, அபிஷேகத்துக்குள்ள, கர்த்தருடைய சத்தியத்திற்குள்ள நம்ம பதுங்கி இருந்து தேவனுடைய வார்த்தையை தியானித்துட்டே இருக்கணும். சமயம் வரும்போது தான் நம்ம வெளிப்பட்டு வரணும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நான் சொல்றேன், உங்களை ஆண்டவர் பதுக்கி வைத்திருப்பார்.
Hallelujah.
சில இடத்துல, சில நேரத்துல நீங்க இருக்கிற இடம் தெரியாம இருப்பீங்க. உங்கள் ஊழியம் இருக்கிற இடம் தெரியாம இருக்கும். உன் பிள்ளைகள் இருக்கிற இடம் தெரியாம இருப்பாங்க. உன் குடும்பம் இருக்கிற இடம் தெரியாம இருக்கும். உன் வேலை ஸ்தலத்தை நீ இருக்கிற இடத்தை தெரியாம இருப்ப. உன் பிசினஸ் இருக்கிற இடம் தெரியாம ஒரு மூலையில் இருப்ப. ஆனா உனக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் பிரபலமா இருக்கிற போல தெரியும். ஆனா நீ எங்கோ ஒரு இடத்துல பெயர் தெரியாம ஒரு இடத்துல இருக்கிற போல தெரியும். ஆனா கர்த்தருடைய அனுகிரகத்தின் வல்லமையை வரும்போது, ஆண்டவர் நன்மையினால் உன்னை திருப்தியாக்கும் போது, சிங்கத்தை போல அது தேவைப்படும் போது கர்ச்சித்துட்டு வெளியில வர்ற போல கர்த்தர் ஒரு நாளில் கர்த்தர் உன்னை கொண்டு வருவார். கர்த்தர் உன்னை உயர்த்துவார். கர்த்தர் உன்னை அழக பார்ப்பார். அப்ப சகல ஜாதிகளுக்கு சாட்சியாக உன்னை எங்கோ சேற்றில் இருந்த உன்னை கர்த்தர் கண்மலையின் மேல ஒளியின் பிள்ளையாய், ஒளியின் பட்டணத்து பிள்ளையாய் கர்த்தர் உன்னை மாற்றுவார்.
Amen.
ஹல்லேலூயா. நான் சொல்றேன், சோர்ந்து போக வேண்டாம்.
Hallelujah.
நான் எங்கோ ஒரு இடத்துல ஒரு மூலையில் இருக்கிறேன் இல்லை, கர்த்தர் ஒரு காரியத்தை வச்சிருக்கிறார். அந்த நாட்களில் உன்னை கொண்டு வரும்போது கர்த்தர் உன்னை பகிரங்கமாய் வெளியா கொண்டு வருவார். அது வரைக்கும் நீங்க அடங்கி இருங்க, அது வரைக்கும் அமைதியா இருங்க, அது வரைக்கும் கர்த்தர் சமூகத்தில் காத்திருங்க. எதுவுமே இல்லை பரவாயில்ல, ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாட்கள் வரும்போது தேவன் உன்னை உயர்த்துவார். ஆமென். நம்பர் ஃபைவ், ஐந்தாவது காரியம், அந்த சிங்கத்துக்கு ஏன் காட்டுக்கு ராஜான்னு சொல்றேன்னா, கிங்ஷிப்னு சொல்லுவோம். அப்படின்னா அரசாட்சி. அது அரசாட்சி பண்ணும். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் ஃபுல்லா இருக்கும். ஏன்னா கிங் அந்த சிங்கம் என்ன பண்ணும்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது சிங்கம் ஒன்னா தான் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா.
Hallelujah.
ஒன்னா தான் இருக்கும், தனியா இருக்காது. ஆமென். எப்பவுமே ஒன்னா தான் இருக்கும். சிங்கம் தாக்க போகுதுன்னா எல்லாமே ஒன்னா தான் இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்க அங்கங்க தனித்தனியா இருக்கும். ஆனா சிங்கம் ஒன்னா இருக்கும்போது எப்பேற்பட்ட மிருக ஜீவன்கள் எப்பேற்பட்ட காரியம் வந்தாலும் சிங்கங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கும். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அந்த முப்பதையும் அதை மெயின்டெனன்ஸ் பண்ற ஒரு லீடர்ஷிப் பவர் அந்த சிங்கத்துக்கு இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அதே போல நம்மளுக்கு என்னன்னா அந்த ஒரு குடும்பத்தை நடத்துகிற ஒரு திறமை நமக்குள்ள இருக்கணும். நம்ம சபையை நடத்துகிற திறமை நமக்குள்ள இருக்கிறோம். ஒரு அரசாட்சி பண்ணுகிற ரூலிங், ஆளுகை செய்கிற ஒரு திறமை நமக்குள்ள வளர்த்து கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. சிங்கத்தை போல நம்ம இப்போ பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர் பத்து விதமா இருப்பாங்க. பத்து பேரை நம்ம அரவணைத்து நடத்துகிற ஒரு தாளம் நமக்குள்ள இருக்கணும். ஒரு வீட்டுல அஞ்சு பிள்ளைகள் இருக்கணும், அஞ்சு பிள்ளைகள் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு பிள்ளைகள் இருக்கிற மாதிரி இன்னொரு பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க. அதனால ஒருத்தரையை நம்ம அதிகமா நேசித்து ஒருத்தரை குறை சொல்லிட்டு இருக்கிறது அது வந்து அரசாட்சி செய்யறது கிடையாது, லீடர்ஷிப் கிடையாது. அப்போ நான் அஞ்சு பேரையும் சமமா பார்க்குற அளவுக்கு நம்ம அவர்களை நடத்தும் போதுதான் நம்ம லீடர்ஷிப் பவர் நமக்கு தெரியும். அதை போல நம்ம பிசினஸ்லும் சரி, ஊழியத்திலும் சரி, வேலையிலும் சரி, அந்த ஒரு லீடர்ஷிப் பவர் நமக்குள்ள இருக்கணும். இதனால தான் சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜா என்று சொல்லுகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ சிங்கம் இப்பேற்பட்ட சிங்கம், இப்ப சொல்லுங்க, சிங்கம் எப்பேற்பட்டது?
சொல்லுங்க, எவ்வளோ இப்ப சொன்ன எவ்வளவு பெரிய சிங்கம், இப்ப ஏற்பட்ட சிங்கத்தையே இன்னைக்கு ஆண்டவர் அதான் சொல்றாரு. இப்ப இவ்வளவு பெரிய சிங்கமே தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்குமா? சிங்கம் நான் சொன்னல, சிங்கம் வந்து எப்பவுமே வந்து பட்டினியா இருக்காது. அதுக்கு தேவையானது போய் வேட்டையாடி எடுத்துட்டு வந்துரும். அது வேட்டையாடுறது எது சொன்னேன்? பெண் சிங்கம் தான் சொன்னேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆண் சிங்கம் வேட்டையாடாது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் ஆண் சிங்கம் தூங்குமா. ஆனா பெண் சிங்கம் தான் வேட்டையாடுமா. ஏன் பெண் சிங்கத்தை வேட்டையாடுன்னு சொல்றேன்? இதுதான் ஆண்டவர் சொல்றாரு. ஆஹ் ஆதியாகமத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் படிக்க வேணா, எல் ஷடாய், ஆல்மைட்டி காட், சர்வ வல்லமையுள்ள தேவன். அதுக்கான அர்த்தம் என்னன்னா, ஆஹ் சர்வ வல்லமையுள்ள தேவனா மார்புடைய தேவன் என்ற அர்த்தம். ஒரு தாய் தன் பிள்ளைகளுக்கு பால் கொடுக்காம பிள்ளைகள் வளர்க்க முடியாதது போல, தன்னையே தன் ரத்தத்தையே பிள்ளைகளுக்கு ஜீவ பலியாக கொடுக்கிறது போல இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே ஜீவ பலியாக நமக்கு ஒப்பு கொடுத்தார் சிலுவையில. ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தாகம் தாகம் என்று அவர் கத்தினார். எதுக்கு தெரியுமா? நம்முடைய தாகத்தை தணிப்பதற்காக அவர் தாகம் தாகம் என்று சிலுவையில அவர் தாகமா இருக்கிறேன் என்று கத்தினார். இன்னைக்கு அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனை தான் நம்ம ஆராதிக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அவர் நமக்கு அவரையே கொடுக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் ஜீவனை நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லாமே அவர் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிங்க குட்டிகளே பசியா இருந்தாலும் என் பிள்ளைகள் ஒருபோதும் பசியா இருந்ததில்லை, தாழ்ச்சி அடைந்ததில்லை, குறைவா இருந்ததில்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா நம்மை நிறைவுள்ளவர்களாய் மாற்றுவதற்காக அவர் குறைவுள்ளவராய் மாற்றினார். நம் பசியை போக்குவதற்காக அவர் பசியாய் இருந்தார். நம்முடைய பாவத்தை நீக்குவதற்காக அவர் பாவியாய் மாறினார். நம் தரித்திரத்தை போக்குவதற்காக அவர் தரித்திரமானார். நம்முடைய தாழ்ச்சியை போக்க அவர் தாழ்ச்சியானார். ஆமென், ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட இயேசுவை தான் இன்னைக்கு நான் சொல்றேன். சிங்க குட்டிகளோ சில நேரத்தில் தாழ்ச்சி அடையும். சிங்க குட்டி சில நேரத்தில் அது விழுந்து போகும். இந்த ஒரு கதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சிங்கம், ஒரு மான், ஒரு நரி மூன்றும் ஒரு காட்டில் இருந்துச்சாம். அப்ப அந்த சிங்கம், காட்டில் இருக்கிற சிங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது அடி பள்ளம், பெரிய பள்ளம். அந்த பள்ளத்துல சிங்கம் விழுந்து போச்சு. எப்படியோ தெரியாம அறியாம சிங்கம் விழுந்து போச்சு. அந்த வழியாக மான் போச்சு. சிங்கத்தை பார்த்தா மானுக்கு என்ன ஆகும்? ஒரே பயம். ஏன்னா சிங்கம் மானை தான் அதிகமா வேட்டையாடும். ஆனா இந்த சிங்கம் கத்திட்டு அழுதுட்டு இருக்கான். அப்ப போய் எட்டி பார்த்துச்சான் மானு, ப்ளீஸ் தயவு செய்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, என்னை காப்பாத்துங்க, எனக்கு எப்படியா ஹெல்ப் பண்ணுங்க, நான் மேலே வரணும்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல நான் மேலே வந்தா நீ என்னை சாப்பிட்டுருவேன், என்னை கொன்றுவ நீ அப்படின்னு மான் சொல்லிச்சான். உடனே இந்த சிங்கம் என்ன பண்ணிச்சான், இல்ல இல்ல நான் தயவு செய்து நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் மேலே வரேன் அப்படின்னு சிங்கம் சொன்ன உடனே இந்த மான் என்ன பண்ணிச்சான், ஒரு கயிறு போட்டு கயிறு போட்டு கெட்டியா ஒரு மரத்தில் கட்டி ஹெல்ப் பண்ண உடனே இந்த சிங்கம் மேலே ஏறி வந்துச்சான். ஏறி வந்த உடனே மான் வந்து சிங்கம் வந்து மானை பிடிச்சிக்கிச்சான். பிடிச்சிக்கிட்டு சொல்லிச்சான், என்ன சொல்லிச்சுன்னா, நான் இன்னைக்கு நான் உன்னை சாப்பிடாம விட மாட்டேன், எனக்கு பசியா இருக்குது, நைட்டெல்லாம் நான் அந்த இடத்துல இருந்தேன், எனக்கு ஆகாரம் இல்லாமல் இருக்கு, உன்னை அடிச்சு சாப்பிட போறேன் அப்படின்னு மான் சொல்லிச்சான். நான் முதலே சொன்னேன்ல, நான் வந்து உன்னை காப்பாத்துறேன், நீ என்னை எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொன்னேன்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை நான் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது அந்த வழியா ஒரு நரி வந்துதான். நரி வந்த உடனே என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை, என்ன பிரச்சனை சண்டை போட்டுருக்கீங்க? இல்லை இது மாதிரி நடந்துச்சு, இது மாதிரி நடந்துச்சு, அதனால நான் மானை அடிச்சு சாக சாப்பாடு போறேன் அப்படின்னு இந்த ந- நரிக்கு சிங்கம் சொன்ன உடனே இந்த நரி கேட்டுச்சான், சிங்கம் சிங்கம் என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எப்படி ஆச்சுன்னு. இது மாதிரி நான் விழுந்து போயிட்டேன் இந்த பழத்துல, இந்த மான் தான் வந்து என்னை தூக்கி வெளியில் கொண்டு வந்துச்சு. எப்போ விழுந்த? நேற்று விழுந்த. எப்படி விழுந்த? ஆஹ் அப்படியே நான் ஓடி வந்துட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன அறியாம சறுக்கி கீழே வந்துட்டேன். எப்படி எனக்கு சொல்லி காட்டு, எனக்கு நடிச்சு காட்டுன்னு சொல்லிச்சான். உடனே இந்த நரி சொன்ன உடனே ஓகே நான் சொல்றேன், நான் இப்படியே அந்த பக்கம் ஓட்டமா ஓடியாந்துட்டே இருந்தேன்னா ஓடியேறும் போது அப்படியே கால் சறுக்கி இப்படி விழுந்துட்டேன்னா திரும்ப போய் நடிச்சு காட்டின உடனே திரும்ப போய் பழத்துல விழுந்துச்சான். திரும்ப அந்த பழத்துல விழுந்த உடனே உடனே நரி சொல்லிச்சான், அவ்வளோதான் வா சைலண்ட்டு நம்ம போவோம், இனி அதை நீ காப்பாற்ற போனோன்னா உன்னையும் அதை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சான், இந்த நரி சிங்கத்தை கூப்பிட்டு மானன் கூப்பிட்டு தந்திரமாய் அதை காப்பாற்றி விட்டுறான்.
ஆமென். ஆமென்.
ஒரு ஆமென், ஹல்லேலூயா. அதுபோல சில நேரங்களில் அப்படிப்பட்ட சிங்கமே தாழ்ச்சி அடையும், சிங்கமே சறுக்கி விழும்.
ஆமென்.
காட்டுக்கு ராஜாவா இருந்தாலும் சிங்கம் சறுக்கி விழும். சில நேரத்தில் ஞானம் இல்லாமல் அது கீழே விழுந்து போகும். ஆனா ஆண்டவரை ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம், கர்த்தர் தான் சொன்னார், சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறையப்படாது. நாம் கர்த்தரை தேடும் பொழுது முழு உள்ளத்தோடு, முழு சிந்தை, முழு ஆத்துமா, முழு பலத்தோடு உண்மையாய் கர்த்தரை தேடும் போது, ஆமே, கடமைக்காக கர்த்தரை தேடுறதுக்காக இங்க பை பைபிள் சொல்லுது, பைபிள் சொல்லுது, உண்மை முழு உள்ளத்தோடு, முழு சிந்தை, முழு ஆத்துமாவோடு நீங்க கர்த்தரை தேடுவீர்கள் என்றால் நீங்கள் பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால கர்த்தரை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது.
ஆமென்.
இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில நன்மை குறைபடாமல் இருக்குன்னா நீங்கள் உண்மையாய் கர்த்தரை தேடணும். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு பத்துல சொல்லி இருக்கிறது, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு குறை இருக்கிறதோ நிறைவானவராகிய இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையில, உங்கள் வாழ்க்கையில அவர் வரும்போது உங்கள் குறைவான வாழ்க்கையை நிறைவாய் மாற்றுவார். ஒரு ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
நான் சொல்றேன், இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் சொன்னேன், எல்லா பங்குல குடும்பத்துல ஒரு குறை இருக்கலாம், கணவன் கிட்ட ஒரு குறை இருக்கலாம், மனைவி கிட்ட ஒரு குறை இருக்கலாம், பிள்ளைங்க கிட்ட ஒரு குறை இருக்கலாம், பெற்றோர்கள் கிட்ட ஒரு குறை இருக்கலாம், வேலையில ஒரு குறை இருக்கலாம், பிசினஸ்ல ஒரு குறை இருக்கலாம், ஊழியத்துல எல்லா விதத்திலும் ஒரு குறை இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், நிறைவானவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில வரும்போது, அவரை நீங்கள் தேடும் போது உங்கள் குறைவானதை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் கர்த்தர் நிறைவானதாய் மாற்ற போகிறார். நான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு நன்மையும் உங்களுக்கு குறைவுபடாது.
ஆமென்.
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 விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
பைபிள் சொல்லுது, ஒரு நன்மையும், ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு சில நன்மைகளை நான் செய்கிறேன் என்று வேதம் சொல்லல. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும், அந்த ஒரு என்ற வார்த்தை கர்த்தர் யூஸ் பண்ணிக்கிறார், ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த நாளிலிருந்து கர்த்தரை நீங்கள் விசுவாசிக்க, நான் ரேமா வார்த்தையா சொல்றேன், இந்த மாதம் முழுவதும் முப்பத்தி ஒரு நாள் ஒரு நன்மை குறை இல்லாமல் கர்த்தர் உங்களை பூத்து குலுங்குகிற வாழ்க்கையை, உங்களை உயர்த்தி அழகுபடுத்துகிற வாழ்க்கையை கர்த்தர் உங்களை மாற்றுவார்.
ஆமென். ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை நீங்க சொல்லலாம், என் என் வாழ்க்கையே குறையாதான் இருக்கிறது, ஆண்டவர் ஒரு குறை இல்லாமல் இருப்பீங்கன்னு சொல்றாரு.
ஹல்லேலூயா.
என் வாழ்க்கையே குறையதான் இருக்கிறது, என் வேலையில ஒரு குறை, என் குடும்பத்துல ஒரு குறை, என் சரீரத்துல ஒரு குறை இருக்கிறது, என் பிள்ளைகள் இடத்துல ஒரு குறை, என் ஊழியத்துல ஒரு குறை, பொருளாதாரத்துல ஒரு குறை, சமாதானத்துல, இப்படி சொல்லிட்டே போலாம். எல்லா இடத்துலயும் நான் குறையா இருக்கிறேன், பலவீனமா இருக்கேன், வியாதியா இருக்கிறேன், அவமானத்துல இருக்கிறேன், துக்கத்துல இருக்கிறேன், கஷ்டத்துல இருக்கிறேன், எல்லா இடத்துலயும் குறையா இருக்கேன் நீங்க சொல்லலாம். ஆனா கர்த்தரை உண்மையாய் தேடுகிறீர்கள் என்றால், நீங்கள் கர்த்தரை உண்மையா தேடுகிறீர்கள்னா கர்த்தர் உங்களுக்கு எல்லா குறைகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். பிலிப்பியர் நாலு பத்தொன்பது சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவன் மகிமையில் உள்ள தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள நிறைவாக்குவார். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
உங்கள் குறைவை எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நிறைவாக்க போகிறார். அப்ப நான் சொல்றேன், இன்னைக்கு உங்களுடைய எப்படிப்பட்ட குறையா இருக்க உங்க வாழ்க்கையில அந்த குறையை கர்த்தர் நிறைவாக்குவார். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
இதுலதான் இந்த ஒரே ஒரு குறை மட்டும் சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணலாம். கானா ஊரின் கல்யாண வீட்டில் இருந்த ஒரு குறையை கர்த்தர் நிறைவாக்கினார். ஆமென், ஹல்லேலூயா. யோவான் ரெண்டு ரெண்டு மூணில் சொல்லப்பட்டிருக்கிற இயேசுவும் அவருடைய சீசரும் என்ன பண்ணாங்க, அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
ஹalleluya.
திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார். திராட்சரசம் இல்லை என்று சொன்னார். அப்ப என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது, ஆமென், ஹல்லேலூயா. முதல் நம்பர் ஒன், கானா ஊரின் கல்யாண வீட்டில் அந்த திராட்சரசத்தின் குறைவை கர்த்தர் நிறைவாக்கினார்.
ஹalleluya.
திராட்சரசம் சாதாரண கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் அதை பதப்படுத்துவாங்களாம். திராட்சரசம் என்பது ஒரு ஜாடியில பதப்படுத்துவாங்க அறுபது வருஷம். ஒவ்வொரு ஜாடி எத்தனையோ லட்சங்கள் போகும். இப்ப இருக்கிற கா காசுல எங்க எவ்வளவு காசு போகும் அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த கல்யாணத்துக்கு விசேஷம் அதுதான். சில சில பாரம்பரிய காரியங்கள் பண்ணுவாங்க. அந்த யூத குலத்துல வந்து அந்த கானா ஊர்ல அந்த கல்யாணம்னா திராட்சை ரசம் கம்பல்சரியா கொடுக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடுல ப- ப- பந்தி விரு விருந்து கொடுக்கும்போது. அப்ப கொடுக்கும்போது அது கிட்டத்தட்ட அறுபது வருஷம் பதப்படுத்தப்பட்டதா இருக்கணும். சும்மா இன்னைக்கே திராட்சை எடுத்து ஆலையில் போட்டு அடிச்சு எடுத்துக்கணும் நாளைக்கு கொடுக்கறது இல்லை. அறுபது வருஷம் பதப்படுத்தப்பட்ட ஒரு திராட்சை ரசத்தை தான் அவர்கள் கொடுப்பாங்க. ஆமென், ஹல்லேலூயா. இப்ப என்ன நடக்குதுன்னா, இயேசு கிறிஸ்து அங்க சொல்றாரு.
ஹalleluya.
அங்க சொன்ன உடனே அங்க ஒரு குறைவு வருது. இயேசுவை தேடுறாங்க. ஆமென். அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணிருப்போம், வேற யாராவது தேடி இருப்போம், வேற எங்காவது இருக்கா, எந்த இடத்துல போய் வாங்கலாம் செய்யலாம் தேடி இருப்போம். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, உடனே அவங்க இயேசுவை தேடும் பொழுது இயேசு அங்க வர்றாரு. ஒரு ஆறு கற்சாடிகள் எடுக்க சொல்றாரு. அவங்க மொத்தம் காலி ஆயிட்டு இருக்குது. எடுத்துட்டு அதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றாரு, அதை தண்ணி ஊத்த சொல்றாரு. வெறும் தண்ணியை ஊத்த சொல்லிட்டு அவர் அவர் என்ன பண்றாரு, இப்ப சொல்றாரு, அதை போயிட்டு எல்லாருக்கும் பரிமாறுங்கன்றாரு. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
வெறும் தண்ணி எத்து கற்சாடியில் ஊத்துனாங்க. இப்ப எத்தனை பரிமாறுனா சொன்ன பரிமாறுவான். அதை வாங்கி குடிச்சு என்ன பண்ண அடிப்பானா அடிக்க மாட்டானா, பரிமாறுவான். ஆனா பரிமாறுவான் சைலண்டா வேற வழியில ஆண்டவர் சொன்னாருன்ட்டு நேரா எத்துமே ஊத்துறாங்க. ஊத்தும் போது அங்க திராட்சை ரசமாய் மாறுது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
எடுத்து குடிச்சிட்டு சொல்றான், என்ன முன்னாடியோடு இது இந்த அளவுக்கு சுவையா இருக்கிறது. எல்லா கல்யாணத்திலும் முன்னாடி நல்லதை கொடுத்துட்டு பின்னாடி வெறும் தண்ணியை கொடுப்பாங்க, எது சுவை இல்லாத கொடுப்பாங்க. ஆனா நீங்க முன்ன விட பின்னாடி இவ்வளவு சுவையா இருக்கிறது என்று அவர்கள் சொன்னாங்க. நான் சொல்றேன், அறுபது வருஷத்துல நடக்க வேண்டியது அந்த ஆறு நொடி பொழுதுல கர்த்தர் போய் அந்த திராட்சரசத்தை அவர் உருப்படித்து காலத்திற்கு வெளியே அவர் அவுட் ஆஃப் டைம், காலத்துக்கு வெளியே போய் அவர் அறுபது வருஷத்துல நடக்க வேண்டியது அந்த ஆறு நொடி பொழுதுல அந்த திராட்சை ரசமாய் மாற்றி அவன் குறையை நிறைவாக்கி அந்த திருமணத்தை நிறைவாய் நடத்தி முடித்தார். ஆமென். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, இல்ல எழுபது வயசு ஆயிடுச்சு, இல்ல ஐம்பது வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு, இல்ல முப்பது, எல்லாமே முடிஞ்சு போச்சு என்று நினைக்கலாம். ஆனா கர்த்தரை நீங்கள் உண்மையாய் தேடுவீர்கள் என்றால் அறுபது வருஷத்தில் நடக்க வேண்டியது ஆறு நொடியில உங்களுக்கு நடத்தி முடித்து என் தேவன் வாழ்க்கையில் இருக்கிற குறையை நிறைவாக்குவார். நம்பர் டூ, ரெண்டாவது காரியம், இளைய குமாரன் குறையை கர்த்தர் நிறைவாக்கினார். லூக்கா பதினஞ்சு பதிமூணுல எல்லாவற்றையும் அவன் செலவழித்த பின்பு அந்த தேசத்துல கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது அவன் குறைவுபட தொடங்கி, ஆமென், அல்லேலூயா, அவன் குறைவுபட ஆரம்பித்தான்.
Hallelujah.
அப்போ அவன் எல்லாமே அவன் வாழ்க்கையில குறைவா இருந்தது. அவன் எல்லாவற்றையும் தூஷணமா அழித்து விட்டு திரும்ப இயேசு அவன் தேடி வரும்போது கர்த்தர் தகப்பன் அவனை ஏற்றுக்கொண்டு அந்த குறைவை நிறைவாய் மாற்றினார். ஆமென், அல்லேலூயா.
Hallelujah.
சொல்லுங்க ஹல்லேலூயா. அப்போ இயேசுவை தேடி வரும்போது, அவன் தகப்பனை தேடி வரும்போது அவன் அவன் குறைவுபட தொடங்கி ஒரு வேலைக்காரனை போல அவன் வாழ்ந்திருந்தான்.
Hallelujah.
அவன் வாழ்க்கை ஒரு கொடூரமா இருந்துச்சு. ஆனா என்னைக்கு கர்த்தரை தேடினானோ திரும்ப அவன் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பித்தது. ஆமென், ஹல்லேலூயா. அவனுடைய குறையை கர்த்தர் நிறைவாய் மாற்றினார். இன்னைக்கும் சொல்ற, கர்த்தரை நீங்கள் உண்மையாய் தேடுவீர்கள் என்றால் உங்கள் குறையை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தையை நம்ம தியானிக்கணும், சிந்தையில வைத்துக் கொள்ளணும். சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது.
பட்டினியாய் தேடுகிறவர்களோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
எல்லாருக்கும் ஒரு நன்மையும் குறைபடாது இல்ல, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. எழுந்து நின்று நான் ஜெபம் பண்ணி முடிக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ நான் இன்னைக்கு இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தரை தேடுறவங்களுக்கு தான் ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தர்.